بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد. சங்கைக்குரியவர்களே, ஹஜ் சம்பந்தமான ஒரு முக்கிய விடயத்தை நாங்கள் இந்த இடத்தில் தெளிவுபடுத்த விரும்புகின்றோம். ஹஜ் என்பது ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் அவர்களுக்கு மீது கடமையாக இருக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. ஏனென்றால் ஹஜ் என்பது எங்களுடைய இஸ்லாத்தினுடைய கடமைகளில் ஐந்தாவதாக அல்லாஹ் தாலா வைத்திருக்கக்கூடிய ஒரு கடமையாகும். ஆனாலும் இந்த ஹஜ் ஒரு முஸ்லிம் மீது எப்ப கடமையாகும் என்றால் உலமாக்கள் ஐந்து நிபந்தனையை வைத்திருக்கின்றார்கள். இந்த ஐந்து நிபந்தனையில் ஒன்றாவது குறைந்தால் அவர் மீது ஹஜ்ஜு கடமையாக மாட்டாது. அதில் முதலாவது தான் அந்த ஹஜ்ஜு செய்யக்கூடியவர் ஒரு முஸ்லிமாக இருக்கணும். எனவே ஒரு காஃபிர் அவர் ஹஜ்ஜு செய்தால் அதுக்கு பிறகு அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் அவர் முந்தி செய்த ஹஜ்ஜு அவருடைய அக்கவுண்டில் சேரமாட்டாது. மாற்றமாக அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு அவர் செய்யக்கூடிய ஒரு ஃபர்லான ஹஜ்ஜு அவர் மீது கடமையாகிவிடும். அவர் மீது அவர் அதுக்கு பின்னாடி செய்யக்கூடிய ஹஜ்ஜு தான் அவருடைய அக்கவுண்டில் சேரக்கூடியதாயிருக்கும். எனவே முதலாவது விடயம் அவர் இஸ்லாத்துக்குள் உட்பட்டவராயிருக்கணும், முஸ்லீமாக இருக்கணும். ரெண்டாவது விடயம், அவர் பைத்தியம் இல்லாத மிகவும் ஒரு சுகதேகியாக இருக்கணும். ஏனென்றால் பைத்தியமுடைய, அதாவது புத்தி சுகயீனம் இல்லாதவர்கள், இவர்களுக்கும் ஹஜ் என்பது கடமையாக மாட்டாது. மூன்றாவது விடயம்தான் அல் புலூக் என்று சொல்லக்கூடிய பருவ வயதை அடைந்திருக்கணும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பருவ வயதுக்கு முன்னால் அவர்கள் ஹஜ்ஜை செய்திருந்தால் அவர்கள் பருவ வயதை அடைந்த பிறகு கட்டாயமாக அவருடைய ஃபர்லான ஹஜ்ஜை செய்யணும். அதற்கு முன்னால் செய்த ஹஜ்ஜு அது அவர்களுடைய ஃபர்லான ஹஜ்ஜில் சேரமாட்டாது. மாற்றமாக அதற்குரிய கூலிகள், அதற்குரிய பொறுப்புகளை அல்லாஹ் தாலா, அதற்குரிய அஜிர்களை அல்லாஹ் தாலா அவர்களுடைய பெற்றோர்களுக்கே கொடுப்பான். ஐந்தாவது விடயம், நாலாவது விடயம்தான் அந்த ஹஜ்ஜு செய்யக்கூடியவர் சுதந்திரவாதி ஆயிக்கணும். அதாவது அடிமைத்தனம் இல்லாமல், இந்த காலத்தில் அடிமை இல்லை, எனவே அந்த பிரச்சனை இல்லை என்றாலும் அடிமை இல்லாத ஒரு சுதந்திரம் பெற்றவராக இருக்க வேண்டும். அஞ்சாவது தான் மிக முக்கியமான விடயம், ஹஜ் செல்வதற்காக வேண்டி அவர் சக்தி பெற்றிருக்கணும். என்றால் அல்லாஹ் தாலா கூறுகின்றான், மனிஸ்ததா இலை சபீலா, எவர்கள் சக்தி பெற்றிருக்கின்றார்களோ அவர்களுக்கு தான் ஹஜ் என்பது கடமையாகும். சக்தி பெற்றது என்று கூடிய நேரத்தில் உலமாக்கள் கூறுகின்றார்கள், அதாவது அவரிடத்தில் பொருள் ரீதியாக சக்தி பெற்றிருக்கணும், உடல் ரீதியாகவும் அவருக்கு சக்தி பெற்றிருக்கணும், அதே போன்று போகக்கூடிய பாதையில் அச்சம் தீர்ந்ததாகவும் இருக்கணும், எந்த ஒரு பிரச்சனை இல்லாததாகவும் இருக்க வேண்டும் என்பதாக உலமாக்கள் கூறுகின்றார்கள். ஆறாவதாக ஒரு நிபந்தனை வைக்கின்றார்கள். இது பெண்களுக்கு குறிப்பாக. ஒரு பெண் ஹஜ்ஜுக்கு செல்வதாக இருந்தால் மேல் கூறிய ஐந்துடன் ஆறாவதாக அவருக்கு ஒரு நிபந்தனை தேவைப்படுகின்றது. அதுதான் மஹ்ரம். அவளுடன் பிரயாணம் செய்யக்கூடிய ஒரு மஹ்ரமானவர், அது அவருடைய கணவராய்க்கட்டும் அல்லது தகப்பனாய்க்கட்டும் அல்லது சகோதரர்களாய்க்கட்டும், மஹ்ரம் என்று சொல்லக்கூடக்கூடிய யாரு இந்த பெண்ணுக்கு தகுதியோ அவர்கள் இந்த பெண்ணுடன் இருக்கணும் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். வல்லாஹு அஅலம் பிஸ்ஸவாப்.